138வது நிகழ்ச்சியாக மாபெரும் வள்ளிக்கும்மியானது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வள்ளியரச்சல் கிராமம் மேட்டாங்காட்டு வலசு தோமிலியன்காட்டு தோட்டம் ஸ்ரீ கன்னிமார் ஸ்ரீ கருப்பணசாமி திருக்கோவில் கும்பாபிஷேக சித்திரை மாதம் 16ஆம் தேதியை முன்னிட்டு இப்பொழுது இந்த நிகழ்ச்சியானது இனிதே ஆரம்பிக்கப்படுகிறது. முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்ஸ்தினங்கள் வராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படித்து, வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படித்து, சுருக்கமாய் சொல்லியல்லோ விவரமாக சொல்ல முடியாமல் காலத்தை நன்மை கருதி நமது கன்சஸ்டி கலைக்குழுவின் 138வது நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நாடே அண்ணா தனம் தானே நாடனே நாடே அண்ணா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரே காகவே முன்மீறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன்னாடாவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தட்டி வீற்றிருக்கும் எந்த அரசாதி விநாயக முன்னாடாவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே வேப்ப மர தட்டி வீற்றிருக்கும் எந்த விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே அவரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு கோரு முள்ளம் தள்ளி நெல்லு.
செய்யார் ஆடேது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பழிக்க வேணு, நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கு பழிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் குமி ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாளே நான் மாறவே.
செய்யார் பாட வச்ச எங்கூருவே உங்களை பல நாளு நான் மாறவே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
எதையா நான் உன்னை நம்பினே மூமானானே நாளெந்து தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாடர்கள் ஆட்டம் வைத்து என் சபையவரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
உதையாளாக குளராதே நல்லோ சமஞ்சாதே கூட்டங்குறையாமலே ஐயனே கத்தருளாதே நூமையா.
அப்படியே கூடியுள்ள கூட்டமதில் குமியாட்டம் தான் வைத்து குதித்தோ விளையாடுவோம், எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
உதையா ஏறாவம் ஏறி ஏழையோனை நாடி காலால் நடந்து வந்தோ ஐயனே கத்தருளாதே நூமையா.
அப்படியே ஆடு மயிலேறி ஏறியே வந்துன்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலையப்படி ஆதாரிப்பாய் முருகா.
அதையா சண்முக நதியோரம் சரவண வைகையில் உன்முகந்தான் ஊதையா முருகையா உள்ளம் ஒரு கூதையா.
அப்படியே படை மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
இதையாம கூவாத பாடி மெய்யான ஐயானே நாளும் தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
அப்படியே படை ஆரே மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம், இது வேலையப்படி நீ அருள வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி போலிய மரம் கொண்டிருக்கும் வாழாறு வளர்த்து கொள்ளருக்கு முருகையா பழனி பொதி வேலோவரே.
ஐயா பாலானியில் நண்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையோ மடக்கி வாட ஊரம்மா வையா பூரி கூரமாறு விரமண்டா வாடியா ஒரு கையாறு விரமண்டா வாடியா.
ஒரு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன். பெண் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
அதையா திராண கோயமுத்தூர் சிறகள் வேறு பெற்ற வாழைய தோட்டம் ஐயனே வேர் விளங்கும் வாழைய தோட்டம்.
தன்னானே நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அதையா நன்னானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா ஓ நன்னம் தானே நானே நன்னா.
அப்படியே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தானானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
சாட்டை வீரி இதமாவாரி சமயபுரம் எல்லாயிரே தேவி.
கண்ணபுரத்தவளே மாறே காரண சௌந்தரியதாயே.
சமயபுரத்தவனே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
வந்தவளே மாறே யவசங்கண்ணன் மகளே தேவே.
சக்தியும் மழவனே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
பம்ப பிறந்ததம்மா அந்த பள்ளிக்குமா எல்லையிலே தேவே.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எங்களுக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
வள்ளி கதை நான் படிக்க மாறே இலங்கை வாக்கு பெரிய வேணுந்தாயே.
செய்யார் உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராச்சோ இல்லாயிலே தேவி.
அழகு பிறந்ததம்மா மாறே அந்த அயோத்தி நகர் பட்டினம்மாந்தாயே.
தாயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணாபுரம் இல்லாயிலே தேவி.
ஒதி வச்சோ எங்கூருவே தேவா உங்களை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
செய்யார் பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாளும் நான் அறியேன் ஐயா.
அழகு பிறந்ததம்மா மாறே அந்த அயோத்தி நகர் பட்டினம்மா தாயே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நானும் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தாத்தை தகுதி.
தகுதிதும் தகுதிதும் தாதா தைய தையத்தும்.